எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணி பதினொன்றரை ஆச்சு, நல்லா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வேறு. ஏன்னா அவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இந்த nirvaagam porupalla இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் எனக்கும் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பளித்த இந்த nirvaagam porupalla டீமுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள். மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்களில் நடித்து அடுத்து நாங்களும் இதே போல் ஒரு நாள் மேடையில் அமர்வோம் அப்படின்ற நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சீக்கிரமாக நீங்கள் இந்த மேடைக்கு வரணும், அதே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு முக்கியமாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு ஒரு ரெண்டு வேண்டுகோள் இருக்குது, அதையும் இந்த மேடையில் உங்கள் சார்பாக நான் வச்சுட்டு உடனே கிளம்பிடுறேன். முதல் வாழ்த்து யாருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த படத்தை அவர் அழகாக நம்ம ஆதவன் சொன்னார், இந்த எடிட் பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் எடிட்டருக்கு நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடலாம். ஆமாம், அதில் குறிப்பாக அவர் எடிட் பண்ணதுலேயே வந்து அந்த டைலாக் ரெண்டா சொல்லுவார், அப்போ அறிவு இருக்கிறவங்களாம் எங்கே போவாங்க, டு தேட்டர் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாரு. அதை கவனிச்சிங்களா எல்லாரும்? ஆமாம், நம்மளெல்லாம் அறிவாளின்னு சொல்லி நம்பி அவர் எடிட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்றீங்க? அதனால் அவர் கண்டிப்பாக கை தட்டியே ஆகணும். அடுத்து வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர்கள் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி நல்லா உற்சாகமாக ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்திடலாம். ஏன்னா ஒரு புதுமுகம், ஒரு புது இயக்குனராக நம்ம நம்ம அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். ஏன் அப்படி அப்படின்னா, ஒரு புதுமுகமாக ஒருத்தர் இயக்கவும் செய்கிறாரு, நடிக்கவும் செய்கிறார். ஆனால் அவரை நம்பி பணம் போடணும்ல. ஆமாம், அதுக்காக பாவம் அவர் எத்தனை ஆண்டுகள் எத்தனை மாதங்கள் அவர் ஆபீஸ் முன்னாலேயோ வீட்டு முன்னாலேயோ அவர் நம்ம கார்த்தி நின்றுப்பார் அப்படின்றது என் கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை இந்த படத்தில் அவர் காப்பாற்றிட்டார் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கார்த்தியை வந்து நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல, ஒரு சாயலில் வந்து சிம்பு மாதிரியே இருக்காரு, தெரியுதா? சில ஸ்டெப்லாம் போடும்போது அப்படி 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 பார்க்கும்போதெல்லாம் அதை ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸில் அவர் வரும்போது சிம்பு மாதிரியே இருக்காப்புல, இருக்கா இல்லையா? அப்புறம் இப்போ தான் ஆதவ யோசிக்கிறேன், இப்போ தானே விஜய்ன்னு சொல்லிட்டு வந்தேன், நீ வேற சிம்புன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த மாதிரி உண்மையில ரொம்ப நல்லா டான்ஸ். தம்பி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆமாம், நல்ல நடன திறமை உங்களுக்குள்ள இருக்கு. ஆனால் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் அடுத்த படத்தை இன்னும் சிறப்பாக ஆடணும்.
இந்த ஊரில்.
எங்க மொட்டை போட்டீங்களா?
ஆமாம், திருப்பதி நான் படம் முடிச்ச கையோட.
திருப்பங்கள் வருது இப்போ. சரி, ஓகே. ஆமாம், மொட்டை போட்டுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை என்ன. அதனால ரொம்ப அருமையாக ஆடியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது.
ஐயா, உண்மையிலே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம எல்லாருடைய சார்பாகவும் இதன் மூலம் நிறைய சம்பாதிக்கணும். ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதே போல தொடர்ந்து கார்த்தி அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அதில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளா உங்களுக்கு வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய சூப்பர் ஸ்டார் ஆமாம் எங்க ஸ்ரீகாந்த் அண்ணன் மிரட்டி இருக்காப்புல. உண்மையிலே அதாவது தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் ஒரு மாதிரி அண்ணன் முன்னூத்தி இருபது அடி தாவி இருக்கீங்க. ஆமாம், அனைத்து பாடல்களுமே ரொம்ப அருமையா இருக்கு. அதனால நம்ம ஐயாவுக்கும் ஒரு வாட்டி நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அப்புறம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பா நன்றி. தம்பி கோதை சந்தானம்லாம் எப்போ இருந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா நம்ம கலக்க போவது யாருல இருந்தே எனக்கு பழக்கம். இன்னும் தம்பி விடாம போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு எனக்கு என் டேரக்டர். நம்ம அவருக்கு எப்பவுமே நன்றியோடு இருந்துக்க. கண்டிப்பா தொடர்ந்து நிறைய படங்களை நடிக்கிறோம். நான் கூட வந்த உடனே தம்பி எனக்கு போட்டியே நீ பயங்கர குண்டா இருக்கப்பான்னு கேட்டேன். ஆனா ஃப்ரேம்ல பார்த்தப்பறம் தான் தெரியுது நீ மட்டும் தனியா தெரியுறதுல. அதனால இதை மட்டும் உடம்ப குறைச்சு விடாத. அவன் சொன்னா இவன் சொன்னாலும் ஏதாவது சாப்பிட்டு விட்டு உடம்ப குறைச்சிடாத. ஆமா, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்து மஞ்சு, அப்புறம் அவங்க பேரு மேடம். வணக்கம் மேடம், கோ ப்ரொடியூசர். பேசவே தெரியாதனா பயங்கரமா நீங்க படிச்சிருப்பீங்க உங்களுக்கு. ஆங்கிலத்தில் அடிச்சு பட்டையை கிளப்புறீங்களே, நிறைய படிச்சிருக்கீங்களே. சரி, இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆமா, அடுத்தடுத்து இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் நம்ம நியூஸ் வாசிப்பாளர், நீங்க என்ன பெரிய வாசிப்பு, நான்லாம் மிரண்டு ஓடிட்டேன். அவர் ஆதவன் பக்கத்துல இருந்து சொல்றாரு, அண்ணே இப்பதான் வணக்கமே சொல்லியிருக்காப்புல, இப்பதான் பேசவே ஆரம்பிக்காப்புல அப்படின்னா. ஆமா, அந்த அடுக்கு மொழிகள்லாம் உண்மையிலே நீங்க வந்து ஒரு புலவர் மாதிரி புலவி. ஆமா, இன்னிலிருந்து உங்க பேர் என்ன?
சௌதாமி
சௌடாம்பிகாவா?
சௌதாமணி.
சௌதாமணி. ஆமா, புலவி சௌதாமணி என்று அழைக்கப்படுவீர்கள் இது முதல். ஆமா, அதே போல இயக்குனர் கௌரவ அவர்களுக்கும் அடுத்தாப்புல முக்கியமான மிகப்பெரிய திரைக்கதையினுடைய பிதா மகன், இந்தியாவிலேயே இந்தியா ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு கலை கலைஞர்கள் இருக்காங்க, அதுல நம்பர் ஒன் இடத்துல திரைக்கதை அமைப்புல நம்ம தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா ஐயா கே பாக்யராஜ் அவர்கள். அவர்கள் நம்ம படத்துக்கு வாழ்த்த வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதனால nirvaagam porupalla, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால மீண்டும் ஒரு முறை அந்த டீமை வாழ்த்திடலாம். அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுகோளுக்கு சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வேண்டுகோள், முடிஞ்சா பண்ணுங்க, முடியெல்லாம் விட்டுருங்க. என்ன அண்ணாச்சி சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம். இங்கே இல்லை, ஏன்னா மேடையில் வரும்போது எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்களே, இந்த சால்வை வந்து ஏன் ஒரு ஒரு டவலா மாற்றக்கூடாது? ஏன்னா ஏன்னா இதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல. நான் வீட்டுல ஒரு ஆயிரத்தி எழுநூறு சாலுக்கு மேல இருக்கு, இதை என்ன பண்ணலாம்? சரி, நான் ஒரு நாள் டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன், தம்பிங்க வாங்க, இந்த சாலை பூரா வண்டியில ஏத்துங்க, இந்த ரோட்டு ஓரமா பாவம் குளிர்ல இருக்கவங்ககிட்ட பூரா ஆள் கொண்டு கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே ஏன்னா நான் இந்த வெள்ளம் அந்த டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம், டேய் சோறு வருது போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் அலர்ட் ஆகி எழுந்திரிச்சாங்க. அப்ப நான் சோறுலாம் கிடையாது, கொஞ்சம் இருங்க, அவன் என் சால்வை நிறைய இருக்கு, இந்த குளிர் நேரங்களில் பாவம் நீங்க வெளியே படுத்திருக்கீங்களா, அவங்க கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன் அப்படின்னு சாலை வாங்கி அப்படி விரிச்சிட்டு ஒருத்தர் அப்படி பார்க்க, ம் இதை வச்சு இதை வச்சிங்க அப்பல. அப்ப நான் யோசிச்சேன், ஆமா இதை வச்சு என்ன பண்ண போச்சுன்னா ஒரு மாதிரி சிக்கு சிக்குன்னு குத்துதான் உடம்பு பூரா. பாவம் அவன் ட்ரெஸ் எல்லாம் வேற இருக்கா பார்த்தீங்களா? அதனால இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல, நம்ம வீட்டுல யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல, ஆனா பழைய விலைக்கும் போட முடியல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதனால இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வுல இது அடுத்த படத்துல இருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில தயவு செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க. ஆமா, எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சு அடுத்த மேடைகள்ல அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும். ஆமா, இது எல்லாமே வடக்க உள்ள கலாச்சாரம் போல் இருக்கு. இந்த சால்வெல்லாம் எங்க பின்றாங்கன்னு தெரியல. ஆனா நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம், நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம், எங்களையும் நாங்க காப்பாற்றி விடுவோம்னு சொல்லி தயவு செய்து ஒரு டர்க்கி டவல் குறைந்தபட்சம் குற்றாலத்து துண்டையாவது போட்டு ஆமா அடுத்த மேடையிலிருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பிச்சு வைங்க அப்படின்றத உங்களுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று மீண்டும் nirvaagam porupalla மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Um, thank you, press and media, for coming and supporting us. Special thanks to Bhagyaraj sir uh, for coming all the way and blessing us. Nirvaagam Porupalla is a very entertaining film with a strong and powerful message. So எல்லாருமே கண்டிப்பாக வாங்க, வந்து தேட்டரில் படம் பாருங்கள். Thanks to my director sir Kartheeswaran for giving this opportunity, and thanks to my producers, all the cast and crew. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை, press and media. Thank you, thank you so much.
அன்பு உள்ளங்களுக்கு காலை வணக்கம். பிரஸ் மீடியா பீப்புள், மேடையில் அமர்ந்திருக்கும் என் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். முதல்ல பாக்யராஜ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றி முதல்ல சொல்லணும். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு மட்டும் இல்லை சார், இந்த வருஷம் நேஷனல் அவார்டு ஜூரியா சவுத்துலேருந்து நான் போயிருந்தேன். நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நேஷனல் அவார்டு ஜூரி சார் இந்த வருஷம் யங்கஸ்ட் ஜூரி, அதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமை.
அங்க வந்து பார்க்கிங் படத்துக்கு வந்து திரைக்கதைக்கு வந்து பெஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பத்து நாளா வந்து இன்னொரு படம் இன்னொரு படம் இன்னொரு படம் அதில் பார்க்கிங். ஸோ அதில் அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருக்கும்போது உங்களோட ஒவ்வொரு படமும் உங்களோட ஒவ்வொரு திரைக்கதையும் தான் எனக்கு உந்துகோலா இருந்துச்சு. அந்த படத்தை கொடுக்கறதுக்கு உண்டான மிக மெயினான காரணமாகவே இருந்துச்சு. ஸோ நான் அவங்ககிட்ட காம்ப அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாக்யராஜ் சாரை தெரியும். அப்போ அந்த மாதிரி சொல்லி தான் இன்னைக்கு திரைக்கதை அப்படின்னாலே வந்து தமிழ்நாடு தான், தமிழகம் தான் திரைக்கதைக்கு சிறந்தது. இத்தனை வருஷமா கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்கு திரைக்கதைக்கு, பார்க்கிங்க்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடும் போது எனக்கு பாக்யராஜ் சார் வந்து அங்க மறைமுகமா என் கூட நின்னாரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி சார். முதல்ல அடுத்து தலைவர் எம்எல்ஏ வந்திருக்காரு நம்ம விருகம்பாக்கம் இதுக்கு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். பிளஸ் இன்னைக்கு இருக்க ஒரு எந்தவித கட்சி பாகுபாடுமின்றி, நீ டிஎம்கேவாரு, ஏடிஎம்கேவாரு, காங்கிரஸ் ஆறு, பிஜேபி ஆறு, எதுனாலும் இரு, என்னோட நம்பர் இது. எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் அத்தனை மணிக்கு நானும் இல்லை, யாரா இருந்தாலும் ஓடி வந்து முதல்ல நின்று விருகம்பாக்கம் தொகுதிக்கு அவ்வளவு அருமையான வேலைகள் செய்து கொண்டிருக்கும் என் நண்பர் பிரபா ராஜா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி சார். உங்க பணி தொடரணும். அடுத்ததா நான் மேஜரா ப்ரொடியூசர் ராதாகிருஷ்ணன் சாரை பத்தி சொல்லணும். இந்த படம் தயாரிச்சது ஒரு விதம் அப்படின்னா, ஒரு மனிதன் தான் அப்பா அம்மாவை நேசிக்கிறவன் தோக்கவே மாட்டாங்க. முதல்ல அவங்க அப்பா போட்டோ கொண்டு வந்து அங்க வச்சுட்டு வந்தோடனே சொன்னார், அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் அவரு காலமானான்னு சொன்னாரு. அப்பா மேல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கார் சார். இந்த படம் கன்ஃபார்மா வெற்றி அடைய அவரோட உங்களோட முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு நேரையே உங்களை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நான் ரொம்ப அப்பா சென்டிமெண்டான ஆளு, அதனால எனக்கு அது ரொம்ப டக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முதல்ல ஒரு மனுஷனா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, முதல்ல ஒரு மகனா ஜெயிச்சிட்டீங்க, ப்ரொடியூசரா கன்ஃபார்மா ஜெயிப்பீங்க சார். அடுத்து இந்த விழாவோட நாயகன் ஜெயிக்கிறோம் சார். முதல்ல இந்த நெகட்டிவ் இருக்கவே கூடாதுன்னு என் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தூங்கா நகரம், சிகரம் தொடு, இப்படை வெல்லும், அட்லீஸ்ட் டைட்டில்லையே நம்ம வந்து பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்துருவோம்னு நினைக்கிற ஆள் நான். ஆனா அவர் வந்து ஒவ்வொரு வார்த்தையுமே பாசிட்டிவிட்டியா வைப்பாரு. நீங்க இந்த படத்துக்குள்ள வந்ததே பெரிய பாசிட்டிவ் சார். ஸோ நல்ல பெப்பியான சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, கலர்ஃபுல்லா இருந்தது. Visualisation is very good. கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருந்தது. எடிட்டருக்கு வாழ்த்துக்கள், ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த டீம்ல நிக்கில் திடீர்னு காணா போயிட்டாரு, எங்க இருக்காரு? ஓகே, என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நான் நிக்கில வந்து பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணாத ஒரே ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் தாங்க.
அவர் அதுவே இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஆயிடும்னு நினைக்கிறேங்க. எழுதிக்கோங்க, பதினஞ்சு இருபது வருஷமா காஸ்டியூம் மாத்தாத ஒரே பிஆர்ஓ இந்த படம் தான். ஏன்னா நிர்வாகம் பொறுப்பு இல்லைன்ட்டாங்க, அதனால அவர் காஸ்டியூம் மாத்துறதுக்கு பொறுப்பு இல்லாம இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கலைமாமணி வாங்கியிருக்காரு, அவருக்கு என் வாழ்த்துக்கள். அடுத்ததா ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டியை பத்தி மெயினா பேசி ஆகணும். ஒரு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு இப்ப எல்லா பேரும் உட்காந்துருக்கீங்க, சொந்தக்காரங்க வருவாங்க வீட்டுல. இன்விடேஷன் கொடுக்க எத்தனை பேர் வருவாங்க? ஒரு ரெண்டு, ஒரு மூணு, அதிகபட்சம் நாலு. நேற்று என் வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்தாங்க முந்தானத்து, எட்டு ஒன்பது பேருங்க. என் ஒய்ஃபே திணறிட்டாங்க, ஏங்க இன்விடேஷன் தானே கொடுக்க வரேன்னு சொன்னாங்க அப்படின்னாங்க என்கிட்ட. அது எங்க உங்களுக்கு எதிர் வச்சுச்சுன்னா, இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு மீட்டிங், நான் கிரீன் பார்க் போயிட்டேன். பத்தரை மணிக்கு என் ஒய்ஃப் ஃபோன் பண்ணி ஒன்பது பேர் வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, மகனை என்ன நடந்தாலும் அந்த ஃபங்க்ஷனுக்கு முதல்ல நீ போயிடணும் அப்படின்னாங்க. அந்த ஒன்பது பேருக்கு நன்றி. ஸோ ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டியா, ரொம்ப ஃபார்மலா இல்லாம ரொம்ப கேஷுவலா வந்து அன்னைக்கு they made my day. Thank you for all the nine people who came home. அது அடுத்து வந்து இயக்குனரை பத்தி சொல்லணும். இயக்குனருக்கு இது ரெண்டாவது படம் சொன்னாங்க, முதல் படம் நடிக்கிறாரு, வாழ்த்துக்கள். முதல் படத்திலே முடிச்சு விட்டுறாதீங்க, இது விஜய் சிம்பு இப்படிலாம் சொல்லி முடிச்சு விட்டுறாதீங்க, வரட்டும் மெதுவா. ஆதவன் அவர்களே தெரியும் உங்களை பத்தி. ஆஹ் அதான் சொல்லுவேன், இவரோட பையன் அவன் இல்லையா? ம், கரெக்டா இருக்கான். மேடைக்கு வந்தோடனே அழுகை நிப்பாட்டிட்டான், கீழே போனோடனே அழுக ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்பயே வந்து ஒரு ஹீரோ வீட்டில் உருவாக்கிட்டு இருக்காரு. போட்டோக்குன்னு அழுக மாட்டேங்கிறான், கீழே போய் உட்காந்தோன்னே அழுகுறான். ஸோ அவனையும் டான்ஸ் சொல்லி கொடுத்து ஆக்கிருங்க. ஓ ஓ பண்ணிட்டான் பார்த்தீங்களா, வெளியே வருது பாருங்க, கேமியோ பண்ணியிருக்கானா.
இதில் ஒரு கேமியா வேறு பண்ணிட்டாரு.
வாழ்த்துக்கள் அந்த குட்டி ஸ்டாருக்கும். ஏன்னா எப்பவுமே சொல்லுவேன், ஒரு இயக்குனருக்கு வந்து ஒரு மிக மிஞ்சிய ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். ஏன்னா நான் தூங்கா நகரத்துலையும் இயக்கிக்கிட்டே நானும் நடிச்சேன், வேற வழி இல்லாம. அதே மாதிரி தான் அவர் வேற வழி இல்லாம நடிச்சிருப்பாருன்னு பார்த்தேன். ஆனா இவர் பிளான் பண்ணியே நடிச்சிருக்காரு, அதுல பார்த்துட்டேன். ஏன்னா இங்க இவர் வந்து டைரக்டா டெல்லி பாட்டுலயே வந்து தமிழ்நாடுலாம் தேவையில்லை, டெல்லி பாலிடிக்ஸ் இவர்.
இல்லை, அதுக்கு
அம்பானிக்கே வந்து நாங்க வந்து கடன் கொடுப்போம்ட்டாரு. இல்ல அதுதான் சொல்றேன், டெல்லிக்கு போனா கூட பிரச்சனை இல்லைங்க, இங்க வந்தா தாங்க பிரச்சனை. ஸோ அதனால வந்து கீர்த்தீஸ்வரனுக்கும் கார்த்திக்கு வந்து நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்றேன். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும், எல்லாம் வல்ல இறைவன் அருளால இந்த படம் ஜெயிக்கணும், ஜெயிக்கும்னு நான் முழுசா நம்புறேன். இந்த ஸ்கேம் பத்தி வந்து நார்மலா படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் ஃபர்ஸ்ட். ஏன்னா நான் சிகரம் தொடுவை பத்தி முத முதல்ல ஏடிஎம் ஸ்கேம் பத்தி எடுத்தேன் நான். அப்பதான் ஏடிஎம் ஸ்கேம் வந்துட்டு இருந்தது.
உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஒரு விசிட்டிங் கார்டு, எல்லாருமே கையில் விசிட்டிங் கார்டு வச்சிருப்பீங்க. ஒரு விசிட்டிங் கார்டை வச்சு ஒரு ஆள் எழுபது லட்சம் ரூபாய் ஸ்கேம் பண்ணியிருக்கான்னா நம்ப முடியுமா உங்களால? ஒரு விசிட்டிங் கார்டை வச்சு எழுபது லட்சம் ரூபாய் ஒருத்தன் ஸ்கேம் பண்ணியிருக்கான். அவன் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் சிகரம் தொடு படம் எடுக்கிறதுக்கே. இதை பார்த்துட்டு என்னடா ரொம்ப ஒரு ரொம்ப புதுசா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்னோட போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சி ஒரு பத்திரிகையாளர் மாதிரி டைரக்டர்னு சொன்னோம்னா மீட் பண்ண மாட்டாங்க ஜெயிலுக்குள்ள. அவன் வந்து புழல் ஜெயிலில் இருக்கான். சரி சொல்லி ஒரு பத்திரிகையாளர் மாதிரி போய் அவன்கிட்ட டெய்லி பேசி காலையில் எந்திரிச்சோடனே ஜெயிலுக்கு போயிடுவேன் நான். என் ஒய்ஃப்ட்ட ஜெயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போவேன் நான். போய் ஜெயிலுக்கு போய் அவனை மீட் பண்ணி எப்படிடா அடிச்சான் இந்த எழுபது லட்சம் ரூபாய் இந்த ஒரே ஒரு விசிட்டிங் கார்டை வச்சு, அது விசிட்டிங் கார்டை வச்சு அடிச்சுட்டு எழுபது லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான்ல வீடு கட்டியிருக்கான். அவன் ராஜஸ்தான்காரன், மார்பிள்லே கட்டியிருக்கான் அட்டகாசமா. நான் அந்த வீட்டுக்கும் போய் பார்த்துட்டு அங்கிருந்து அவன் புழல் ஜெயிலில் இருக்கான்னு சொல்லி போய் பேசினா அவன் சொல்றாங்க, உங்களோட விசிட்டிங் கார்டு சைஸும் நீங்க வச்சிருக்கிற ஏடிஎம் கார்டு சைஸும் ஒண்ணு அவன் சொல்றான். அதே மாதிரி விசிட்டிங் கார்டு, ஏடிஎம் கார்டு இதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த ஏடிஎம் கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பிளாக் கலர் சிப்பு மட்டும் ஒன்று ஒட்டியிருப்பான். அதுலதான் நம்மளோட நம்பர் இருக்கும், நம்மளோட எல்லாமே இருக்கும். ஸோ இதுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அவன் வந்து ஒரு I don't want mention the name of the bank. அந்த பேங்க்ல வேலை பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த பேங்க் நேம் நான் போட்டதுனால என் மேல ஆறு கேஸ் வேற போட்டாங்க, அது வேற பிரச்சனை. ஸோ அதனால அவன் வந்து சொன்ன ஒவ்வொரு விஷயமும் I was really shocked. எவ்வளவு அட்டகாசமா ஒவ்வொருத்தவங்களையும் கார்டு வச்சிருக்கோம், ஒவ்வொருத்தவங்களையும் அந்த பிளாக் கலர் பின் இருக்கு. அதை எவ்வளவு ஈஸியா எடுக்கலாம், எவ்வளவு ஈஸியா பணத்தை கொள்ளையடிக்கலாம். சம்பாதிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், செலவு பண்றது ரொம்ப ஈஸி, அதை திருடுறது அதை விட ஈஸி. ஆனா அதுக்கு பிரெயின் இருக்கணும். அந்த பிரெயின் அவன் நல்ல விதத்துல யூஸ் பண்ணியிருந்தானா இந்நேரம் அவன் பெரிய ஆளா இருந்திருப்பான். அப்ப அதே மாதிரி தான் நீங்களும் நிறைய ஸ்கேம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல வரல,
நிறைய ஸ்கேம் ஆயிருக்கும்.
ஸ்கேம் எல்லாம் வந்து அவர் படிச்சிருக்கீங்க, ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ரிசர்ச் கரெக்டான ரிசர்ச்சாக மக்களுக்கு பிடிச்ச ரிசல்ட்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக மக்கள் கொண்டாடுவாங்க. அண்ட் then இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் எதுவுமே கிடையாது. மக்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா அது பெரிய படம், மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கலைன்னா அது சின்ன படம், அவ்வளோதான் என்னைய பொறுத்தளவு. ஏன்னா நானும் தூங்கா நகரம் எடுக்கும்போது அதில் எந்த ஹீரோவும் கிடையாது. சிகரம் தொடு எடுக்கும்போது கும்கி அப்பதான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்படை வெல்லும் பண்ணும்போது உதயநிதி பிரதர் தான். எந்த ஹீரோவை நம்பியுமே வந்து எந்த இயக்குனருமே படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். Because the content is the hero.
அந்த கண்டென்ட்டை நம்பி தான் இன்னைக்கு பாக்யராஜ் சார் இத்தனை வருஷமா இங்க கிங்கா உட்காந்துருக்காரு. So content never fails. And உங்க படம் நான் பார்க்கல, ட்ரெய்லர் பார்த்ததை வச்சு சொல்றேன். If the content ட்ரெய்லர்ல இருந்த மாதிரியே பதினாலு ரீல் இருந்துச்சுன்னா டெஃபினட்டா இந்த படம் சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பா இருக்கும் சார்.
நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மீடியா பீப்புள் நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இங்க நல்ல படம் நம்ம தான் கொடுக்கறதுக்கு தவறுறோம். ஒவ்வொரு மீடியாவுமே படம் பார்க்க வர்ற ஒவ்வொரு ஆடியன்ஸும் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் என் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு வர்றது கிடையாது. படம் எடுக்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசரும் நான் நல்ல படம் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்றோம். படம் பண்ற இயக்குனரும் முயற்சி பண்றோம். அதே மாதிரி தான் மீடியா பீப்புளும் அவங்க டயத்தை செலவு பண்ணி ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்க வரும்போது ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. They take it to the scale of the heights அப்படின்னு சொல்லுவேன், பினக்கிள் ஆஃப் ஹைட்னு சொல்லுவேன். அந்த இதுக்குள்ள கொண்டு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என் மூணு படத்தையும் கொண்டாடினது போல் இந்த படத்தையும் அவங்க கொண்டாடுவாங்கன்ற மிகப்பெரிய நம்பிக்கையில இந்த டீம் பெருசா ஜெயிக்கணும், ஜெயிக்கும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.